வணக்கம் நண்பா, நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கிறீர்களா? கவலை வேண்டாம். இந்த வீடியோ முழுமையா பார்க்கறது மூலமா அந்த மன அழுத்தத்திலிருந்து எப்படி வெளிவருவது என்று நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். மன அழுத்தம், அதாவது மென்டல் ஸ்ட்ரெஸ் என்பது இன்றைய வேகமான உலகில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் ஒரு பொதுவான மனநிலை. அது உடல் மற்றும் மன ரீதியாக ஏற்படும் ஒரு விதமான அழுத்தம் அல்லது பதற்றத்தை குறிக்கிறது. நமது வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் அல்லது சவால்களை சமாளிக்க முடியாமல் போகும்போது அதற்கு நமது உடல் காட்டும் எதிர்வினைதான் மன அழுத்தம். அதிகப்படியான மன அழுத்தம் தலைவலி, இரத்த அழுத்தம், தூக்கமின்மை மற்றும் இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கும். இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியையும் கவனத்தையும் பாதிக்கும். இன்றைக்கு இந்த வீடியோவில் நாம் மன அழுத்தம், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸை குறைப்பதற்கான பத்து வழிமுறைகளைத்தான் பார்க்க போகிறோம். பாடம் ஒன்று, ஆழ்ந்த சுவாசம், டீப் பிரீத்திங். வழக்கமாக நாம் மேலோட்டமாக சுவாசிப்போம். ஆனால் நுரையீரலின் அடிப்பகுதி வரை காற்று செல்லும்படி சீராகவும் மெதுவாகவும் சுவாசிப்பதே ஆழ்ந்த சுவாசம். மன அழுத்தம் ஏற்படும் போது மூச்சு வேகமாகிறது. நிதானமாக மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுவது மனதிற்கு பாதுகாப்பான உணர்வை தரும். மேலும் அமைதியை உருவாக்கி மன அழுத்தத்தை குறைக்கும். பதற்றமான சூழலில் மெதுவாகவும் ஆழமாகவும் சுவாசிப்பது உடலை அமைதிப்படுத்தும். பாடம் இரண்டு, சிறிய விஷயங்களை பெரிதாக்க வேண்டாம். தேவையற்ற எண்ணங்களை மீண்டும் மீண்டும் சிந்திப்பது ஆற்றலை வீணடிக்கும். தேவையற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது நமது மன அமைதி கெடுகிறது. நண்பர்கள் அல்லது குடும்பத்தினர்களுக்கிடையே நடக்கும் சிறிய கருத்து வேறுபாடுகளை பெரிதாக்கினால் அது பெரிய விரிசலுக்கு வழிவகுக்கும். முக்கியமில்லாத விஷயங்களில் கவனத்தை செலுத்துவது நம்முடைய நேரத்தையும் ஆற்றலையும் வீணடிக்கும். ஒரு பிரச்சனை வரும்போது உடனடியாக உணர்ச்சி வசப்படாமல் ஒரு நிமிடம் யோசித்து செயல்பட வேண்டும். மற்றவர்கள் செய்யும் சிறிய தவறுகளை பெரிதுபடுத்தாமல் கடந்து செல்வது சிறந்தது. தேவையற்ற பதற்றத்தை தவிர்த்து வாழ்க்கையை எளிமையாக அணுக வேண்டும். பாடம் மூன்று, தற்காலத்தில் வாழ்தல், அதாவது பிரசன்ட் மூமெண்டில் வாழ்தல். மனம் கடந்த காலத்திலோ அல்லது எதிர்காலத்திலோ அலைப்பாய்ந்தால் அழுத்தம் கூடுகிறது. செய்யும் வேலையில் முழு கவனத்தை செலுத்துவது அமைதி தரும். இப்போது இந்த நிமிடம் நாம் என்ன செய்கிறோமோ அதில் முழுமையாக ஈடுபடுவதை பழக்கமாக மாற்ற வேண்டும். பல நேரங்களில் நமது உடல் ஓரிடத்தில் இருக்கும், ஆனால் மனம் எங்கோ இருக்கும். முடிந்து போன விஷயங்களை நினைத்து வருந்துவது அல்லது நடக்காத ஒன்றை நினைத்து பயப்படுவதுதான் நம் மன அழுத்தத்திற்கு முக்கிய காரணம். இந்த எண்ணங்களை நிறுத்திவிட்டு தற்போதைய சூழலை விழிப்புணர்வுடன் கவனிப்பதே தற்காலத்தில் வாழ்வதாகும். இப்படி செய்வதால் கடந்த காலத்தின் கசப்பான நினைவுகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். நாளை என்ன நடக்குமோ என்ற எதிர்கால பயம் குறையும். நீங்கள் செய்யும் வேலையில் முழு கவனம் செலுத்தவும் முடியும். அதன் தரம் உயரும்.
சிறிய விஷயங்களில் உள்ள சந்தோஷத்தை உணர முடியும். பாடம் நான்கு, ஏற்றுக்கொள்ளுதல், அக்செப்டன்ஸ். நம்மால் மாற்ற முடியாத விஷயங்களை கட்டுப்படுத்த முயல்வது ஏமாற்றத்தை தரும். உண்மையை ஏற்றுக்கொள்வது மன அழுத்தத்தை தளர்த்தும். அது உங்களை மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வழிவகுக்கும். பாடம் ஐந்து, உடல் இயக்கம். ஒரே இடத்தில் அமர்ந்திருப்பது மன அழுத்தத்தை அதிகரிக்கும். எளிய நடைப்பயிற்சி அல்லது உடற்பயிற்சி தேங்கி நிற்கும் எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றி மனதை லேசாக்கும். இயக்கம் உங்கள் மூளையை தெளிவுபடுத்தும். யோகா செய்வது, குளிப்பது அல்லது உடலை நீட்டி மடக்குவது உடல் மற்றும் மனதை அமைதிப்படுத்தும். உடற்பயிற்சி செய்யும் போது மூளை சில வளர்ச்சி காரணிகளை உருவாக்குகிறது. இது நரம்பு செல்களின் வளர்ச்சியை தூண்டி புதிய தொடர்புகளை உருவாக்குகிறது. பாடம் ஆறு, பேசுவதை நிறுத்திவிட்டு அதிகமாக கவனிக்கத் தொடங்குங்கள். குறைவாக பேசி அதிகமாக கேட்பது உறவுகளை மேம்படுத்தும் மற்றும் தேவையற்ற விவாதங்களை குறைக்கும். தேவையற்ற விவாதங்கள் இல்லாத இடத்தில் மன அழுத்தமும் குறையும், மகிழ்ச்சியாக வாழ முடியும். பாடம் ஏழு, ஆரோக்கியமான உணவு. காய்கறிகள், பழங்கள், மீன், ஆலிவ் எண்ணெய் மற்றும் நட்ஸ் அதிகம் சேர்க்கப்பட வேண்டும். உடல் ஆரோக்கியமாக இருக்க நாம் உண்ணும் உணவில் சரியான ஊட்டச்சத்துக்கள் இருப்பது அவசியம். சரியான நேரத்தில் உணவை உட்கொள்ள வேண்டும். அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவது அல்லது குறைவாக சாப்பிடுவது உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் பெரிதாக பாதிக்கிறது. எனவே நல்ல உணவு பழக்கத்தை கடைபிடித்தால் உடல் நன்றாக இருக்கும். மேலும் மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியாக வாழ முடியும். பாடம் எட்டு, தியானம். தினமும் காலையில் வெறும் ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் தியானம் செய்வது மூளையின் செயல்பாட்டில் நேர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. இது உங்கள் மூளையை அமைதியாக வைத்திருக்க உதவுகிறது. அமைதி என்பது வெளியே இல்லை, அது நம்முடைய அன்றாட செயல்களிலும் கவனத்திலுமே இருக்கிறது. பயத்தை எதிர்கொள்வதற்கு பதிலாக உங்கள் உடலில் ஏற்படும் மாற்றங்களை ஆர்வத்துடன் கவனிப்பது அந்த சூழலை எளிதாக்கும். எதிர்காலத்தை பற்றிய பயம்தான் மன அழுத்தத்திற்கு முக்கிய காரணம். உங்கள் ஐம்புலன்களில், அதாவது பார்வை, சத்தம், தொடுதல், சுவை, மனம் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் தேவையற்ற சிந்தனைகளை நிறுத்தி நிகழ்காலத்தில் வர முடியும். பாடம் ஒன்பது, நல்ல உறக்கம். தூக்கமின்மை மன அழுத்தத்தை அதிகரிக்கும். தூக்கமின்மை கவனக்குறைவு மற்றும் நினைவாற்றல் இழப்புக்கு வழிவகுக்கும். தூக்கத்தின் போது மூளை தன்னைத்தானே சுத்தப்படுத்திக் கொள்கிறது மற்றும் நரம்பு தொடர்புகளை வலுப்படுத்துகிறது. தினமும் எட்டு மணி நேரம் தூங்குவது அவசியம். எனவே தினமும் ஒரே நேரத்தில் உறங்கச் செல்வது, தூங்குவதற்கு முப்பது நிமிடங்கள் முன்பாக மின்னணு சாதனங்களை அணைப்பதும் அவசியம். பாடம் பத்து, சுய உரையாடல், பாசிட்டிவ் செல்ஃப் டாக். மனம் கவலையாக இருக்கும் போது உங்களை நீங்களே விமர்சிக்காதீர்கள். உங்கள் நெருங்கிய நண்பருக்கு எப்படி அன்பாகவும் ஆதரவாகவும் அறிவுரை வழங்குவீர்களோ அதேபோல் உங்களிடமே அன்பாக பேசுங்கள். தேர்வுகளை ஒரு சவால்கள் அல்லது விளையாட்டாக பார்க்க வேண்டும். என்னால் இதை செய்ய முடியும் என்ற நேர்மறையான எண்ணம் செயல்திறனை அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படாமல் இருக்க உதவும். உங்களை நீங்களே விமர்சிப்பதை தவிர்த்து தவறுகளை மன்னித்து அன்பாக நடத்துவது மன வலிமையை உருவாக்கும். ஒட்டுமொத்த பெரிய வேலையை பார்த்து மலைக்காமல் அதை சிறிய படிகளாக பிரித்து செயல்பட வேண்டும். இன்று நான் செய்ய வேண்டிய ஒரே ஒரு அடுத்த படி என்ன என்பதில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். அதுவே தேவையில்லாத மன அழுத்தத்தை குறைக்கும். சரியான திட்டமிடல், ஆழ்ந்த சுவாசம் மற்றும் நேர்மறையான அணுகுமுறை மூலம் மன அழுத்தத்தை வெற்றிகரமாக கையாள முடியும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.